ஸ்ரீ சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் எப்போதும் எங்களின் வாழ் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களைக் காத்தருளுங்கள் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் பாதாபியத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பஜனையின்பாலும் மாத கமலங்களின்பாலும் எங்களின் மனம் எப்போதும் தயத்திருக்க ஆசீர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லனவா மருளி எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் அமையுமாக ஸ்ரீ சாய் பகவான் நலக்கருணையினால் இடைநலம் மேலாயும் நிறை செல்வம் உயர் புகழ் உயர்கல்வி விஞ்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் വാൾവേൽ വാൾട്ട് അവർ ആദ്യം വാൾട്ട് നീയെൽ ഐ ഗോ ഫോർ ദി എയത്ത് വാൾട്ട് ഓൾഗ വളടൻ ശ്രീ സൈനഭഗവാനാർക്ക് ആദ്യദിന കൃമവാദർക്ക് വേണ്ടി ഞങ്ങളുടെ വാൾട്ട് ഞങ്ങൾ വീണ്ടും വാൾട്ട് ഓൾഗ വളടൻ ശ്രീയും വാൾട്ടകൾ നേരെ ശ്രീ സൈനഭഗവാനീന് വേണ്ടി കർനേന സായുക്തകരീ സാരോത്ര സഹോദരന് അമീരം വാൾട്ട വളടൻ ശ്രീ സൈനഭഗവാനീൻ്റെ Say, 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 say. Jai Sai